ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ளவுள்ள இலங்கை வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நம்பிக்கையின் சுடர் வாகன பேரணி திருகோணமலையில் இருந்து கந்தளாயூடாக பொலனறுவையை இன்று அடைந்தது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குகிறார் எமது அலுவலக செய்தியாளர் ராஜலிங்கம் த்ரிஷானோ.
දවසේදී මෙලෙස අප පැමිණියේ අන් කවරක් නිසාවත් නෙවෙයි, අපේ සුන්දර මාතෘ භූමිය නිසා.
பெருமைக்குரிய இலங்கையர்கள் செயற்திட்டத்தில் ஏழாம் நாளான இன்றைய தினம் நிறைவுக்கு வந்துள்ளது.
අපේ සුන්දර මාතෘ භූමිය නියෝජනය කරමින් එළඹෙන ප්‍රසිද්ධ රියෝ ද ජනෛරෝ නුවර දක්වා ගමන් කරන්නට නියමිතයි.
பொலனறுவை நகரில் விசேட நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே சுடரை ஏந்தி வந்த பயணம் நிறைவு செய்யும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ඒ අපේ ක්‍රීඩක ක්‍රීඩිකාවන් අපේ ක්‍රීඩක ක්‍රීඩිකාවන්ට මුළු මහත් රටක් එකතු කරමින් සුබ පතන වෙලාවේ ආරාධනා කරනවා පොළොන්නරුව පොලිසියේ ප්‍රධාන පොලිස් පරීක්ෂක එම් එස් එම් ජලුල් මහතාණනි ඔබතුමාගේ සුභාශිංසනය රාශි කරන්නට කියලා මේ ස්ථානයේ සිට.
அதே போன்று பொலனறுவை நகரிலும் மக்கள் பெரும் திரளான மக்கள் திரண்டு எமக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இங்கே இனம் சாராமல், மதம் சாராமல், மொழி சாராமல் அனைத்தையும் கடந்து அனைத்து இன மக்களும் ஒன்றாக கூடி எமது இந்த பேரணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எதிர்வரும் ஒலிம்பிக் விழாவில் பங்கேற்கும் இலங்கை வீர வீராங்கனைகளை கௌரவித்து வாழ்த்தி அனுப்பும் பொருட்டு நாம் இந்த பயணத்தை கடந்த ஏழு ஆறு நாட்களுக்கு முன்னர் ஆரம்பித்தோம். எம் டி வி எம் பி C ஊடக வலையமைப்பு, Newsfirst, விளையாட்டுத்துறை அமைச்சு, கல்வி அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவை மன்றம் என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த பயணம் ஏழாவது நாளாக இன்றைய தினம் நடைபெறுவதுடன் நாளைய தினம் பொலனறுவையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணிக்க இருக்கின்றது.
மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டம் வெலிகம மற்றும் தம்புள்ளை ஆகிய பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டது.
இரண்டு தசாப்த காலங்களாக புனரமைக்கப்படாமல் இருந்த தம்புள்ளை வெவல வீதியின் தமனையாய சந்தியிலிருந்து அலகுல வாவி வரையான வீதியை புனரமைக்கும் பணிகள் மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தின் மூலம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வீதியை புனரமைக்கும் பணிகள் சர்வமத வழிபாடுகளின் பின்னர் ஆரம்பிக்கப்பட்டதுடன் இந்த நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் உயரதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் தம்புள்ளை பிரதேச செயலாளர், மாநகர ஆணையாளர், பிரதேச சபையின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர். அறுபது வருடங்களாக குடிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லாமல் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்ட இந்த மக்களின் பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தின் மற்றொரு கட்டம் வெலிகம பொராலை கிராமத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
ඇසිපිය නොහෙලා බලා ඉන්න නෙතු ළඟ සිරියාව.